அதிர்ஷ்ட கடவுள் அப்படின்னு எடுத்துக்கும் போது மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பாசிட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப அம் மன அமைதி கிடைக்கும். நெகட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா பிழை உணர்வால் மன அழுத்தம், அதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம், பிழை, அதுதான் பிழை, பிறரில் பிழை, அந்த ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிறது இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில பேருக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. பெண்களுக்கு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். கொடுத்த கடன் வராது, திரும்ப வராது. கொடுத்த இடத்துல, கேட்ட இடத்துல உடனே பணம் வராது. விசாக நட்சத்திரம் துளாராசி, சித்திர நட்சத்திரம் துளாராசி, சுவாதி நட்சத்திரம் துளாராசி. பணத்தட்டுப்பாடு இருக்கும், சாநீர்ணம் முடிஞ்சிருக்கும். சில நேரத்தில் செலவுகள் அதிகரிக்கும். என்னதான் வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணி மாத சம்பளம் நம்ம எடுத்தாலும் அந்த சம்பளத்துக்கு மேலே செலவு தான் போகுது. கடன் வாங்கி செலவு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வருது.